சபாநாயகருடைய ரெண்டு கண்களில் ஒரு கண் நாடாளுமன்ற ஜனநாயகத்தையும் இன்னொரு கண் நாடாளுமன்ற மரபையும் மட்டும்தான் பார்க்க வேண்டும் என்று சொல்கிறது. ஆனால் நம்முடைய மரியாதைக்குரிய ஓம் பிர்லாவினுடைய ஒரு கண் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் இன்னொரு கண் முன்னாள் மாநிலங்களவை அவைத்தலைவர் சபாநாயகராக இருந்த ஜெகதீப் தன்கரையும் தான் நினைத்து பார்க்கிறது. ஜெகதீப் தன்கருக்கு ஏற்பட்டது தனக்கும் ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் தான் அவர் இப்படி செயல்படுகிறாரோ என்ற கவலை எங்கள் எல்லோருக்கும் இருக்கிறது.
மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதற்கு என்ன காரணம்?
ஒன்று ஒருதலைப்பட்சமான செயல்பாடு, இரண்டு ஜனநாயக உரிமையை பறிப்பது. இந்த இரண்டு காரணங்களுக்காக இன்றைக்கு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம். இது மிக கடுமையான ஒரு குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுக்கு அனைத்து ஆதாரங்களையும் நாங்கள் சமர்ப்பித்திருக்கிறோம். குறிப்பாக பிப்ரவரி 2ஆம் தேதி எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்களை பேச அனுமதிக்கவில்லை. அதற்காக ஏறக்குறைய ஒரு மணி நேரம் உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், நாடாளுமன்றத்துறை அமைச்சர்கள் குறுக்கிட்டுக் கொண்டே இருந்தார்கள். ஆனால் சபாநாயகர் அதையெல்லாம் மீறி பேசவே கூடாது என்று சொல்வதற்கு எந்த வித விதியும் கிடையாது. எனவே அவரை பேச அனுமதிக்கவில்லை. பிப்ரவரி 3ஆம் தேதி எந்த விதமான ஜனநாயக தன்மையும் இல்லாமல் நான் உள்ளிட்ட 8 பேரை இடைநீக்கம் செய்தார்கள். பிப்ரவரி 4ஆம் தேதி ஆளுங்கட்சி எம்பி முன்னாள் பிரதமர்கள் 2 பேரினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி மிக மோசமாக நாடாளுமன்றத்தில் பேசினார். அந்த பேச்சை நிறுத்தவில்லை. மாறாக அதன் மீது எதிர்க்கட்சி தலைவர்கள் அனைவரும் போய் சபாநாயகரிடம் முறையிட்டால் நான் ஆளுங்கட்சியை கேட்டு சொல்கிறேன் என்று சொல்லி எந்த நடவடிக்கையும் அவர் மீது எடுக்கவில்லை. அதற்கு அடுத்து பிப்ரவரி 5ஆம் தேதி எதிர்க்கட்சி எம்பிக்கள், பெண் எம்பிக்கள் மீது பிரதமரை தாக்க அவர்கள் திட்டமிட்டிருந்தார்கள் என்ற குற்றச்சாட்டை சபாநாயகரே சொல்கிறார். ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒருவர் கூட குற்றச்சாட்டு சொல்கிறார் என்றார்கள். இதெல்லாம்
சபாநாயகனுடைய இந்த குற்றச்சாட்டு பொய் அப்படின்னு சொல்றீங்க.
இது ஆமா, கண்டிப்பாக போய் எந்த அடிப்படையில் அவர் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறார்? இவர் அதாவது சபாநாயகர் என்பது நீதிபதியை போன்றவர். நாடாளுமன்றத்தின் விதி அதான் சொல்லுகிறது. எந்த பக்கமும் சாராமல் ஒரு நடுநிலையோடு நீதிபதியாக அவர் செயல்பட வேண்டும் என்று. எனவே தான் ஒரு தார்மீகமான ஒரு உண்மை இது இருந்தது. சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டவர் தேர்வு செய்யப்பட்டவுடன் தனது கட்சியிலே இருந்து முழுமையாக அவர் விலகிக் கொள்வது என்பது ஒரு நம்முடைய மரபு. ஆனால் இதற்கு நேர் மாறாக ஆளுங்கட்சியின் குரலை அதைவிட மோசமாக அவர் பிரதிபலிக்கிறார். அதனால தான் நாங்கள் சொல்றோம், சபாநாயகருடைய ரெண்டு கண்களில் ஒரு கண் நாடாளுமன்ற ஜனநாயகத்தையும் இன்னொரு கண் நாடாளுமன்ற மரபையும் மட்டும்தான் பார்க்க வேண்டும் என்று சொல்கிறது. ஆனால் நம்முடைய மரியாதைக்குரிய ஓம் பிர்லாவினுடைய ஒரு கண் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் இன்னொரு கண் முன்னாள் மாநிலங்களவை அவைத்தலைவர் சபாநாயகராக இருந்த ஜெகதீப் தன்கரையும் தான் நினைத்து பார்க்கிறது. ஜெகதீப் தன்கருக்கு ஏற்பட்டது தனக்கும் ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் தான் அவர் இப்படி செயல்படுகிறாரோ என்ற கவலை எங்கள் எல்லோருக்கும் இருக்கிறது.
ஸோ இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் எத்தனை பேர் கையெழுத்து போட்டிருக்கீங்க?
ஏறக்குறைய 118 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு இன்றைக்கு இந்த தீர்மானத்தை கொடுத்திருக்கிறோம். 2 உறுப்பினர் போதும். ரெண்டே ரெண்டு உறுப்பினர் கையெழுத்து போட்டு ஒரு தீர்மானத்தை கொடுத்தா அதற்கு பிறகு சபாநாயகர் ஆதரவு இருக்கிறதா என்று கேட்டு 50 பேர் அதை ஆதரித்தாலே போதும். ஆனால் 118 பேர் இன்றைக்கு கையெழுத்திட்டு இதை கொடுத்திருக்கிறோம். இது அநேகமாக நாடாளுமன்றத்தினுடைய மக்களவை சபாநாயகருக்கு எதிராக இத்தனை உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தாக்கல் செய்திருப்பது இதுதான் முதல் முறையாக இருக்கும் என்று பலரும் குறிப்பிடுகிறார்கள். இதனுடைய அடுத்த கட்டம் இன்னும் சொல்லப்போனால் இது வந்து நிச்சயமாக அடுத்து வந்து 14 நாட்களில், ஏன்னா நாடாளுமன்றத்தினுடைய விதி 94 சியின் அடிப்படையில் சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து விட்டால் எத்திக்கல் படி வந்து அவர் அந்த கணமே ஒரு மிகப்பெரிய அந்த இருக்கையில் அமர்வதற்கான தகுதியை தார்மீக ரீதியாக அவர் வந்து இழக்கிறார் என்றுதான் சொல்லுகிறது.